அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மேடையில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் ஒவ்வொரு வார்த்தைகள்ல நான் முதல்ல பாராட்டிடுறேன், வாழ்த்திடுறேன். ஆஹ் முதல் வாழ்த்து வானரன் என்ற இந்த படத்தின் தயாரிப்பாளர், தயாரிப்பாளினி திரு ராஜேஷ் மற்றும் திருமதி சுஜாதா ராஜேஷ் அவர்களுக்கு. இன்றைய காலச்சூழலில் இப்படி ஒரு முயற்சியை எடுப்பதே வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம் உங்களுக்கு முழுக்க. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே படத்துல வந்து வேற விதமா கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நீங்க தான் முழு ரிஸ்க் எடுத்து அந்த விஷயத்தை செய்யறதுனால உங்களுக்கு முதற்கண் ஒரு வாழ்த்துக்கள். அப்புறம் நடிகர் விஷால் அவர்கள் இது வரைக்கும் திருமணமே செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கைக்காக இருந்தாரு. அவர் நடிகர் சங்க கட்டடம் எழும்பாம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. அவர் கூட இன்னைக்கு வந்து தன்னுடைய மணமகளின் பெயரை வந்து அறிவிச்சிட்டாரு. அதனால இயக்குனர் திரு ஸ்ரீராம் அவர்கள், நீங்க வந்து உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு வாழ்த்துறேன். ஏன்னா அவர் அவருடைய அவருடைய கனவு வந்து சினிமாவில் வந்து ஒரு சாதனையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருமணத்தை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், திருமணம் பண்ணி பாருங்க. அந்த சவாலை நீங்க நல்லா சக்சஸ்ஃபுல்லா எதிர்கொண்டுட்டீங்கன்னா சினிமாவெல்லாம் வந்து ஊதி தள்ளிடலாம், பிரச்சனையே இல்லை. ஸோ வாழ்த்துக்கள். அடுத்தது விழா நாயகர் திரு ஷாஜான் அவர்கள், உங்களை பத்தி விரிவாகவும் பேச போறேன். இருந்தாலும் ரொம்ப ஃபர்ஸ்ட் அறிமுகமா சொல்றேன். பட பாடல்களை நான் இன்னைக்கு பார்த்தேங்க. ட்ரெய்லர் ஏற்கனவே எனக்கு வந்து காமிச்சிருந்தாங்க இயக்குனர் அவர்கள். பாடலை பார்த்தேன். பாடல் ரொம்ப அழகா செந்தமிழன் ஆ பாடல்கள் வந்து எஸ்பெஷலி அந்த ரெண்டாவது ஒரு melody song, romantic melody song போட்டிருந்தீங்க. அது ரொம்ப கேட்சியா இருக்கு, மைண்டுக்குள்ள அது ஓடிட்டே இருக்கு. அதோடைய பாடல் எடுத்த விதமும் சரி, ஒரு பிரிட்ஜு மாதிரி அதுல வந்து போல்ட்டு போல்ட்டு நட்டு நட்டா இருந்தது. அந்த அந்த லொக்கேஷன், அதோடைய ஃபீல், பாடலுடைய ஃபீல் மியூசிக்லேயும் சரி, வேர்ட்ஸ்லேயும் சரி, விஷுவல்ஸ்லேயும் சரி, ரொம்ப அழகா கன்வே ஆயிருந்தது. வாழ்த்துக்கள். இப்போ வந்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லார பற்றியும் ஓரளவுக்கு நான் டக்கு டக்குன்னு பேச முயற்சி பண்ணுறேன். நான் வந்து அவங்க அவங்களுடைய கிரேட்னஸ் ஆர்டரில், குரோனலாஜிக்கல் ஆர்டர், அல்பபெட்டிக் ஆர்டர்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒருத்தங்களுடைய அவங்களுடைய அந்தஸ்து, அவங்களுடைய விஐபி ஸ்டேட்டஸ் ஆர்டரில் வந்து சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி எந்த ஆர்டரும் சொல்லலை. இருக்கிறதுலையே வயசு கம்மியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ நான் அந்த ஆர்டரில் போகும்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நீங்கள் அதுக்கு அடுத்தது ரொம்ப இளையவர் அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த ஆர்டரில் தான் நான் வயசு ஆர்டரில் தான் போக போகிறேன். ஸோ ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட் வந்து குட்டி பாப்பா ஸ்ரீவர்ஷினி, தூள் கலப்பிடிங்க.
அவங்களுக்கு வந்து இப்ப ரொம்ப பசிக்குது. அதனால அதுக்காகவாவது ரொம்ப சுருக்கமா பேசணும் அப்படின்னு. நான்லாம் பேசணும்னா கொஞ்சம் நெறைய சொல்ல வேண்டியிருக்கு. இருந்தாலும் அதுல மேக்ஸிமம் சுருக்கமா பேசுறோம். குட்டி பாப்பா, நான் உங்களுக்கு வந்து இப்பவே பாராட்டு சொல்ட்டேன். நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எங்க உங்க அப்பா, அம்மா? இந்தா ஆ போய் அதுக்கு கொஞ்சம் உணவு ஊட்டி கூட்டியாங்க. அ செம்ம கியூட். போங்க. சாப்பிட போங்க. ம். ஏன்னா அஞ்சு வயசு அந்த பாப்பாவுக்கு எவ்வளோ டிசிப்ளின் பாருங்களேன். இங்க நம்ம எல்லாருமே வந்து ச பசிக்குதே, போலாமா? இல்லையா? கஸ்தூரி எப்ப பேசும்? எப்ப முடிக்கும்?